தமிழ் சினிமாவில் கார்த்திகை நடிப்பில் வெளியான பொன்னுமணி படத்தில் நடிகையாக அறிமுகமானவர் soundarya. தொடர்ந்து முத்துக்காளை, டியர் சன் மருது படங்களில் தோன்றியிருந்தாலும் ரஜினிகாந்துடன் அருணாச்சலம் படத்தில் நடித்ததில் இருந்து தமிழ் ரசிகர்களின் வரவேற்பை பெற்றார்.
முழங்கால் வரை பின்னி பின்னி கொண்டு முத்தம் தருகையில் மோகமான கிளி உதட்ட கடிச்சு விட்டதே.
தெலுங்கு மொழியில் அதிக படங்களில் நடித்து வந்த இவர் தமிழில் 10க்கும் குறைவான படங்களிலேயே நடித்திருந்தார். சூப்பர் ஹிட் படங்களான படையப்பா, காதலா காதலா, தவசி, சொக்கத்தங்கம் ஆகிய படங்களில் சௌந்தர்யாவுக்கு ரசிகர் பட்டாளம் அதிகரித்து வந்தது.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
2003-ம் ஆண்டு ரகு என்பவரை திருமணம் செய்து கொண்ட soundarya தெலுங்கு தேசம் கட்சியிலும் இணைந்தார். இந்நிலையில் 2004 ஏப்ரல் 17-ஆம் தேதியன்று தெலுங்கு தேசம் கட்சியின் வேட்பாளரை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்த soundarya ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். விபத்தில் இறந்தபோது soundarya கர்ப்பமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நடந்து 20 ஆண்டுகளை கடந்த நிலையில் ஆந்திர மாநிலம் கம்மம் மாவட்டத்தை சேர்ந்த சிட்டிமல்லு என்பவர் சௌந்தர்யாவின் மரணம் விபத்தல்ல, திட்டமிட்ட கொலை என புகார் அளித்துள்ளார். சௌந்தர்யாவுக்கு ஜல்பள்ளி கிராமத்தில் 6 ஏக்கர் நிலம் இருந்ததாகவும் அந்த நிலத்தை வாங்குவதற்கு தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நெருங்கிய நண்பருமான மோகன் பாபு விரும்பியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு சௌந்தர்யாவின் சகோதரர் அமர்நாத் மறுத்த நிலையில் மோகன் பாபு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததாக புகாரில் தெரிவித்தார். சில நாட்களுக்கு முன்பு மகன் மனோஜ் தனது வீட்டை ஆக்கிரமித்ததாக நடிகர் மோகன் பாபு புகார் அளித்திருந்தார். தற்போது soundarya மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக பகீர் கிளப்பிய சிட்டிமல்லு மோகன் பாபுவின் மகன் மஞ்சு மனோஜுக்கு ஆதரவளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.